ஸ்ரீமாத்ரே நம, சிவாய நம, ஸ்ரீ குருபியோ நம. மகா சிவராத்திரி சங்கல்பம். இந்த சங்கல்பம்னா என்ன? வேண்டுதல் அப்படின்ற பொருள்படும். ஸோ ஒரு விரதம் இருக்கிறோம், ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா அதன் பலனாக நாம் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்றத அந்த இறைவனிடம் சொல்கிறது தான் வேண்டுதல் அப்படின்றது தானே இல்லையா? ஸோ எனக்கு இது வேணும், நான் எனக்கு திருமணம் ஆகணும்னு நான் ஒரு பூஜை பண்ணுறேன், அல்லது என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு நான் பூஜை பண்ணுறேன், இப்படின்லாம் வைக்கிறோம்ல, வேண்டுதல் வைக்கிறோம்ல, இதுக்கு பேர் தான் சங்கல்பம் அப்படின்ற பேர். இப்போ இந்த மகா சிவராத்திரிக்கு என்ன சங்கல்பம் வச்சா நல்லது? அப்போ எனக்கு தேவை வாழ்க்கையில் எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, அப்போ என் கடன் பிரச்சனை தீரட்டும்னு நான் வைக்கட்டுமா? எனக்கு திருமணம் நடைபெறணும், அதற்கு நான் சங்கல்பம் வைக்கட்டுமா? இல்லை என்னுடைய குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்ற சங்கல்பம் வைக்கட்டுமா? இல்லை நான் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நான் சங்கல்பம் வைக்கட்டுமா? இதெல்லாம் அந்த பிரார்த்தனைகள்லாம் இருக்கட்டும். நமக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கிறது. ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நம்மளுடைய தேவைகள் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு விஷயம் கஷ்டமாக இருக்கும், நாளைக்கு இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து வேறு ஒரு விஷயம் முக்கியமானதாக தெரியும், இன்னும் ஒரு வருடம் கழித்து வேறு ஒரு விஷயம் முக்கியமானதாக தெரியும். இப்படி நம்மளுடைய தேவைகள் அப்படின்றது மாறிக்கொண்டே இருக்கிறதுங்க இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் கேட்டாலும் கிடைக்காதா அப்படின்னா கம்பல்சரி கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு நீங்கள் விரதம் இருந்தாலும் அது கிடைக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் சொல்லக்கூடிய மாதிரி வழிமுறையை பின்பற்றுங்க. ஏன்னா நமக்கு நூறு தேவைகள் இருக்கும், பல தேவைகள் இருக்கும். அப்போது ஒரு பூஜை பண்ணுறதுனால எல்லாம் முறையிடுவோம், இது வேணும் அது வேணும், இது எனக்கு இப்போ இது நடக்கணும், நாளைக்கு அது நடக்கணும் அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டே போவோம். ஸோ இதெல்லாம் சரியான வழிமுறையா அப்படின்னா இல்லை. ஒன்று, ஒரு மெத்தடு, குறைஞ்சபட்சம் ஒரு மூன்று வேண்டுதல் வைங்க. உங்களுக்கு எது முக்கியமாக தெரியுதோ அந்த ஒரு மூன்று வேண்டுதல் வச்சு அந்த விரதம் இருங்க. குறைஞ்ச, அதாவது அதிகபட்சமே மூணு தான் வைக்கணும், ஒன்றுலேருந்து மூன்று வேண்டுதல் அப்படின்றது. ஸோ இல்லை அப்படின்னா நான் சொல்லக்கூடிய வழிமுறை என்னென்னா, எப்பொழுதுமே எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அதனுடைய கடவுளுடைய ரூபத்துக்கிட்ட, ஏன்னா நமக்கு என்ன வேணும்னு தெரிகிறத விட நம்மளை படைத்த அந்த ஈசனுக்கு தெரியும் நமக்கு எதை கொடுக்கணும் அப்படின்றது. அப்போது எந்த விரத பூஜையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நான் இந்த விரதத்தை உங்களுக்காக இருக்கிறேன், இந்த விரதத்தின் பலனாக எதெல்லாம் கிடைக்குமோ, நீங்கள் எனக்கு எதெல்லாம் சரியான நேரத்தில் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுங்க இப்படின்ற ஒரு சங்கல்பம் தான் நமக்கு அனைத்து விஷயத்தையும் கிடைக்கும். ஏன்னா எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்றத மட்டும் நம்ம கேட்டோம், ரைட்டுங்களா? வேலை கொடுத்துருவார், வேலையில் சில சிக்கல்கள் இருக்கும், அங்கே போய் ஒரு சில அரசியல் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். அப்போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக வேண்டுதல் வச்சுட்டு இருக்கணும். அது சிக்கலாக வருதே ஐயோ அப்படின்னு புலம்புவோம் இல்லைங்களா?
கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நம்ம வைப்போம். அப்போ அதுக்கு ஒரு த சரியான தொழில் அமையணும் அல்லது நல்ல வருமானம் உள்ள வேலை அமையணும். அப்போ தான் அது தீரும். நம்ம நேரடியாக என்ன கேட்போம், எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு கேட்போம். அதை விடுத்து இறைவன்கிட்டயே நம்ம கொடுத்துடணும். அதுதான் சரணாகதி அப்படின்றது. எனக்கு எதை சரியான நேரத்தில் நீ கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அதை முழுவதுமாக கொடு. இந்த பூஜையின் பலனாக எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் எனக்கு வந்து, ஏன்னா ஒரு பூஜை அப்படின்னும் போது அதில் பல பலன்கள் இருக்கும். அங்கே போய் என்னென்னா ரொம்ப ஒரு கஞ்சத்தனமாக எனக்கு இதை மட்டும் கொடுன்னு வாங்காதீங்கன்னு நான் சொல்கிறேன். அது அது கஞ்சத்தனம் தானே. எல்லாமே கொடுக்கக்கூடிய இறைவன்கிட்ட எனக்கு வேலையை மட்டும் கொடு, எனக்கு திருமணத்தை மட்டும் நடத்தி வை அப்படின்றத கேட்காதீங்க. பரிபூரணமாக எல்லாமே கிடைக்கணும். ஸோ எல்லா ப்ராஸ்பரிட்டியும் கிடைக்கணும். அப்போ அப்படி தான் நம்மளுடைய வேண்டுதலும் கஞ்சத்தனத்துக்குள்ளே வேண்டுதல் அடக்காதீங்க, பெரிதாக வைங்க. பெருசு அப்படின்னும் போதே கோடி கோடியாக கேட்க சொல்ல, எனக்கு என்னெல்லாம் இந்த விரத பூஜையின் மூலியமாக பலன் கிடைக்குமோ அதெல்லாம் எனக்கு பரிபூர்ணமாக உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸில் கொடுங்க. எதெல்லாம் எனக்கு சரியான நேரத்தில் கொடுக்கணுமோ அதெல்லாம் எனக்கு கொடுங்க. எனக்கு எப்பொழுதும் உங்களுடைய ஆற்றல் துணை இருக்கட்டும். எந்த செயலை நான் செய்தாலும் அதை வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு உங்களுடைய ஆற்றல் என் கூட துணை இருக்கட்டும் அப்படின்ற சங்கல்பத்தை வைங்க. இது மட்டும்தான் நமக்கு அவங்களுடைய முழுமையான அனுகிரகத்தை கொடுக்கும். இல்லை அப்படின்னா அந்த விஷயம் நடந்துருமே ஒழிய எல்லா விஷயத்துக்கும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ கேட்காமையே எல்லா விஷயத்துக்கும் தனித்தனியான பூஜையோ ப புனஸ்காரமோ இல்லாமல் ஒரே சங்கல்பமாக, பெருவாரியான சங்கல்பமாக இப்படி நீங்கள் இந்த சங்கல்பத்தை வைங்க அப்படின்றது என்னுடைய அறிவுரை. ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குருபியோ நம. சிவாய நம.